ஒரு ஏக்கரு 15 லட்ச ரூபாய்க்கு தரேங்க. இடம் வாங்க துடிக்கிற இளைஞர்களாகட்டும், வீட்டில் பணத்தை வச்சுட்டு என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே பொழுதான ஜாலியாக யூடியூப் பார்க்கல பெருசுங்களாகட்டும், எல்லாருமே இந்த வீடியோ முழுசாக பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதையும் அமுத்து, அதை அமுத்து, ரெண்டையும் அமுத்திட்டீங்க அப்படின்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துருங்க. இப்போ நம்ம வந்து லேண்டோட முழு டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க.
மொத்தம் இந்த லேண்டு வந்து 6 ஏக்கருங்க. நல்ல கிழ மேல் நீளமான ஒரு லேண்டு. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா தாராபுரத்து பக்கத்தில் மூலனூர்னு சொல்லுவாங்க. மூலனூர் பக்கம் சின்னக்காம்பட்டின்னு ஒரு ஏரியாங்க. தார் ரோட்லேருந்து உள்ள வரக்கு ஒரு 800 அடி தடம் வந்து உள்ள தனியாகவே போகுது. 6 ஏக்கர் காடு, 50 சென்ட் தடம், மொத்தம் 6.5 ஏக்கர் சேருது. யாராவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, கோழி பண்ணை ஓரக்கெல்லாம் லேண்டு தொலை விட்டுருந்தீங்கன்னா இந்த காடை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பக்கத்துலேயே பார்த்துக்கோங்க, முருங்கை மரமும் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி சுற்றியுமே எல்லாம் வந்து நல்ல முறையாக விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி எதுவுமே பண்ண வச்சிருக்காங்க. இங்கே நிறைய லேண்டுகள் இந்த மாதிரி வந்து சும்மாவே இருக்குது. ஸோ யாராவது வாங்கினா கூட பயன்படும். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, யாராவது கம்மி ரேட்டு காடு வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு காட்டை பிடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து 15 லட்ச ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. 6 ஏக்கருங்க. மொத்தமாகவே சேர்ந்து உங்களுக்கு 90 லட்ச ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த லேண்ட் ஒட்டியே வந்து தடம் இல்லாமல் ஒரு 8 ஏக்கர் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அதையும் வாங்கி ஒரு பெரிய ஐட்டமாக கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க. அதுக்கான லேண்டு தாங்க இது.
இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்பிளேலேயே ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குங்க. நீங்கள் லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு அங்கேயே ஆள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்குது. நேராக கொண்டு போய் காட்டிலே விட்டுருவாங்க. நீங்கள் போகிற சுற்றி காமிச்சு எல்லாம் டீட்டெயில் கீழ் போகிறேன்னு சொல்லி போடுவாங்க. பிடிச்சிருந்ததுன்னா அவங்ககிட்டயே நீங்கள் சொல்லி அனுப்புங்க. அவங்களே எங்களுக்கு கூப்பிடுவாங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க தான். நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேணாம், சரிங்களா? ஜம்முன்னு முடிச்சு போடலாம்.